ஹலோ கிட்ஸ், கதை நேரம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம்.
அறத்தினால் ஆகுபெயர் ஈட்டல் வேண்டும். பிற பொருள் நிலையற்றது. அறத்தினால் ஆக்கம் வரும்படி செய்தல் வேண்டும். பிற பொருள்கள் தற்காலிகம். கதை: அறமும் ஆசையும். ஒரு கிராமத்தில் செல்வம் என்ற வியாபாரி நேர்மையாக அரிசி விற்றார். துரை என்ற மற்றொரு வியாபாரி அரிசியில் கல்லு கலந்து அதிகம் லாபம் பார்த்தான். துரை விரைவில் பணம் சம்பாதித்து செல்வத்தை ஏளனம் செய்தான். நேர்மையா? அதுல பணம் வராது என அவர் சொன்னான். ஒரு நாள் மக்கள் துரையின் அரிசியில் கல்லைக் கண்டுபிடித்தார்கள். கோபமடைந்து அவர் கடைக்கு வருவதை நிறுத்தினார்கள். செல்வத்தின் கடை மக்கள் நம்பிக்கையுடன் வரத் தொடங்கியது. துரை மன்னிப்பு கேட்டாலும் யாரும் நம்பவில்லை. செல்வம் தனது நேர்மையால் பணமும் மரியாதையும் பெற்றார். மக்கள் சொன்னார்கள், அவரது பணம் அறத்தால் வந்தது, அது நிலைத்திருக்கும். அறத்தின் வழியில் வந்த பொருள் மட்டும் நீடிக்கும். வஞ்சனையால் வந்தது விரைவில் போய்விடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.